ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி இன்று உன் அன்னை வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்து விட்டது. நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியை துளைந்திருக்கும் நேரம் வந்து விட்டது. குழந்தையே, நான் இன்று உன்னை தேடி உனக்கு ஒரு நற்செய்தியை தருவதற்காக வந்திருக்கிறேன். இந்த நல்ல நாளில் உன்னுடைய கஷ்டங்களை போக்கி நீ கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பான குழந்தையே, இந்த பதிவை முழுமையாக கேள். என் தங்கமே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கின்றாய். குழப்பத்தை விட்டுவிடு தங்கமே, அது நீ நிச்சயமாக நடக்கும். நான் உன் அம்மா உன்னுடனே இருக்கின்றேன். நான் தொட்டது எதுவும் தொடங்கவில்லையே, நான் எதை நினைத்தாலும் எனக்கு நடக்கவில்லையே என்ற நீ ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. உன்னை துளைத்திருக்கும் கெட்ட நேரங்கள் இன்றோடு அடியோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகின்றது. உன் அம்மாவிடம் சரணடைந்த உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் நேரமும் என் அம்மாவே எனக்கு துணையே, என் அம்மாவே எனக்கு அனைத்தும் என்று நடத்தி வைக்கிறார் என்று என்னை முழுமையாக நம்பும் முன்னே நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகத்தான் உன்னுடைய அருகில் நானே இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் நல்ல குணம் இருக்கின்றது. ஆனால் தனமில்லை என்று நீ எதுவும் கவலைப்படுகின்றாய். குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. வேமுடு மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரத்தை அசைக்கவே முடியாது தங்கமே. குணமே என்று நினைத்திருக்கும் உன்னுடைய நல்ல குணத்திற்காக பரிசு கூடிய விரைவிலேயே உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நீ என்னை வழிபட ஆரம்பித்ததை நான் உனக்கு துணையாக வந்ததால் தான். இதை நீ அறியாமல் உன்னை என்னை தேடிக்கொண்டு இருப்பதில் ஏன் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கான அனைத்தையும் நானே பார்த்து கொள்கின்றேன். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை, உனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணித்து விட முடியாது. நான் ஒரு அனாதை, எனக்கு வீடு வாசல் இல்லை, மன ஊக்கல் இல்லை என்று நீ எது நினைத்தும் கவலைப்பட வேண்டாம் குழந்தையே. நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாயா? என்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை நாட்களாக உன்னை சுற்றி நடக்கும் எதிர்மறைகள் அனைத்தும் விலக்கி நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. எதற்கும் கவலைப்படாதே, உன் அம்மன் உன்னுடனே இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.